சேலம் மாவட்டம் ஓமலூர் பேக்கரியில் வாங்கிய குளிர்பானத்தில் பல்லி மற்றும் அரணை மிதந்ததால் கடையை முற்றுகையிட்டு பொதுமக்கள் புகார் தெரிவித்திருக்கிறார்கள். இது தொடர்பான முழு விவரங்களோடு இணைகிறார் நமது செய்தியாளர் நடராஜன். வணக்கம் நடராஜன், இந்த சம்பவம் தொடர்பாக ஏதேனும் நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கிறதா? முழு விவரங்கள்.
சேலம் மாவட்டம் ஓமலூர் அருகே உள்ள சம்மாண்டப்பட்டி பகுதியைச் சேர்ந்த ரவி என்பவர் ஓமலூர் தருமபுரி சாலையில் உள்ள சென்னை கேக்ஸ் என்ற ஒரு கடையில் குளிர்பானங்களை, அது ஸ்வீட் பீர் என கூறப்படும் குளிர்பானங்களை நான்களை வாங்கி வீட்டிற்கு எடுத்து சென்றுள்ளார். அங்கு குழந்தைகளுக்கு கொடுத்த போது குழந்தைகள் வெளியே துப்பிய துப்பினர். அப்போது பாட்டிலில் பார்த்தபோது அதில் அரணை மற்றும் பல்லி உள்ளிட்டவைகள் இறந்த நிலையில், அழுகிய நிலையில் இருந்ததை கண்டு அதிர்ச்சி அடைந்த பெற்றோர் உடனடியாக அந்த நிறுவனத்திற்கு தொடர்பு கொண்டு கேட்டபோது தொடர்பு யாரும் எடுக்கவில்லை. இதனால் உடனடியாக கடைக்கு வந்த அவரது உறவினர்கள் வந்து வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். இது போன்ற விஷத்தன்மை கொண்ட பூச்சிகள் அதில் இருப்பதால் ஏதாவது நடந்துவிடுமோ என்ற அச்சத்தில் இருந்தனர். தொடர்ந்து குழந்தைகள் வாந்தி எடுத்து அங்கு அருகே இருந்த மருத்துவரிடம் முதலுதவி சிகிச்சை பெற்று வீட்டிற்கு சென்றனர். தொடர்ந்து இது குறித்து அதிகாரிகளிடம் புகார் தெரிவித்தனர். இருந்தும் இதுவரை எந்தவித நடவடிக்கையும் எடுக்கவில்லை என பொதுமக்கள் புகார் தெரிவித்து வருகின்றனர்.
உங்கள் முழு விவரங்களுக்கு நன்றி நடராஜன்.